வணக்கம். வேளச்சேரி ரயில்வே சாலையில் கழிவு நீரை கொட்டிய லாரி டிரைவர் கைது. டேங்கர் லாரி பறிமுதல். தரமணி MTRS சாலையில் லாரிகளில் குப்பை கழிவுகளை கொண்டு வந்து கொட்டப்படுவதாகவும், மேலும் கழிவு நீர் லாரியில் கழிவு நீரை கொண்டு வந்து கொட்டி செல்வதாகவும், இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. அதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகள் வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். இந்நிலையில் நேற்று வேளச்சேரி போலீசார் அந்த பகுதியில் கண்காணித்தனர். அப்போது அந்த பகுதியில் கழிவு நீர் டேங்கர் லாரியில் கழிவு நீரை கொட்ட வந்த டேங்கர் லாரியை மடக்கி பிடித்தனர். பின்னர் லாரி டிரைவரை கைது செய்தனர். அவர் ஓட்டி வந்த லாரியையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். இதில் அவர் பெருங்குடியை சேர்ந்த கனகராஜ், இவருக்கு வயது 40 என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர் மீது பொது சொத்தை சேதப்படுத்தியது மற்றும் சுகாதார சீர்கேடு ஏற்படுத்தி தொற்று நோய் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டது ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் அவரை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் அடைத்தனர். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Mnews தமிழில்.